நம்மோடு தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம். இப்போ இந்த தீர்ப்பு என்பது ஒரு பெரும் மகிழ்ச்சியை நிகழ்ச்சியை அந்த பகுதியில் ஏற்படுத்தியிருக்கு. மக்களுடைய அந்த உற்சாகத்தையும் ஆர்வத்தோடு வந்திருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. இப்போ ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் Karthigai Deepam ஏற்றப்பட இருக்கிறது. இந்த தீபம் ஏற்றப்படுவதனால ஜோதிட ரீதியான பலன்கள் என்னென்ன?
ஜோதிட ரீதியா பாத்தீங்கன்னா இயற்கையிலேயே உங்களுக்கு கிரகங்கள் சேர்க்கை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கு. ரிஷப ராசியில வந்து சந்திரன் உச்சம் பெறுவதும் கார்த்திகை மாதத்துல உச்சம் பெறுறது எல்லாருக்கும் தெரியும். அதே நேரத்துல குரு வக்கரமா இருந்து அதிசாரமா கடகத்துல இத்தனை நாள் இருந்தார். ஆனா ஒரு அதிசயம் அபூர்வம் என்ன அப்படின்னா, இன்னைக்குதான் வக்கரத்துல இருந்து மிதுனத்துக்கு வரார். புதனுடைய வீட்டுக்கு குரு வருவதும் சுக்கிரனது வீட்டுல சந்திரன் உச்சம் பெறுவதும், இந்த இரண்டு செய்கைகளுமே இதை எல்லாத்த விட கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே முருகனது மாதம், தீப ஜோதி வழிபாடு மாதம். நேத்து பாத்தீங்கன்னா தகப்பனுக்கு விளக்கு, இன்னைக்கு பாத்தீங்கன்னா தனையனுக்கு விளக்கு. அதுவும் 100 வருடங்கள் பொறுத்து தனையனுக்கு ஏற்றும் விளக்கு மலையின் மீது விளக்கு, தகப்பனுக்கு ஏற்றும் விளக்கு குன்றின் மீது ஏற்கும் விளக்கு. இந்த விளக்கு வந்து பெரிய விஷயம். நேற்று தகப்பன் சுவாமிக்கு, இன்று சுவாமிநாதனுக்கு தீபம். இப்படி எவ்வளவு விசேஷம் சொல்லிட்டே போலாம். ஆனா பௌர்ணமி கார்த்திகை மாதம் உச்சம் பெற்ற சந்திரன், புதனுடைய வீட்டுல குரு, அதுவும் குரு இன்னைக்குதான் வக்கர நிவர்த்தி அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிட ரீதியாக எல்லா கிரகங்களும் ஒன்று சேர்ந்து இறைவனுக்கும் துதி பாடுகிறது, தீப ஜோதி செய்கிறது. மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி கடலில் இருக்கிறார்கள்.
மக்களெல்லாம் மகிழ்ச்சி கடலில் இருக்காங்கன்னு சொல்றீங்க. தர்மம் ஜெயிக்கும், இறைவன் கொடுத்த தீர்ப்புன்னு தலைவர்கள்லாம் சொல்றாங்க. இப்போ நேற்று தகப்பனுக்கு இன்று மகனுக்குன்னு சொன்னீங்க. இப்போ நேற்றைய தினமே இங்கே தீபம் ஏற்ற வேண்டியது, உயர்நீதிமன்றமே உத்தரவிட்டும் நேற்று தீபம் ஏற்ற முடியல. அது ஏன் தடை? இன்னைக்கு தடை விலகி இருக்கு. ஜோதிட ரீதியில் சட்டத்தின்படியாக இன்றைக்கு தடை விலகி இருக்குது. ஜோதிட ரீதியாக பார்க்குறப்ப நேற்று ஏன் தடை ஏற்பட்டது, இன்னைக்கு எப்படி தடை விலகி இருக்கு?
ஏன் விளக்கு ஏற்றவில்லை? நேத்துக்கு கூட உங்களுக்கு Karthigai Deepam ஏற்ற வேண்டிய நாள் தானே அப்படின்னு ஒரு நல்ல கேள்வி. ஜோதிட ரீதியா பாத்தீங்கன்னா நேற்று குரு வந்து கடகத்துல வக்கரத்துல உச்சம் பெற்று இருந்தார். ஆனால் இன்னைக்கு நீங்க உண்மையிலேயே பஞ்சாங்கத்தை எடுத்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு அவர் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து மிதுனத்துக்கு வர்றார். அதுவும் புதனுடைய வீட்டுக்கு வரும்போது இந்த முயற்சி எல்லாம் வெற்றி பெற்று மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறதற்கும் நீதி வெற்றி பெறுவதற்கும் இங்க பல விதத்துல மக்கள் எல்லாம் தீப ஜோதியை தரிசனம் செய்வதற்கும் ஒரு நாள் தள்ளி போனதுக்கு குரு பார்வை வரணும், குரு கடாட்சம் வேணும். குரு கடாட்சம் இருந்து சந்திரன் உச்சம் பெற்று கார்த்திகை பௌர்ணமி, அதை தான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, இனி வரும் காலங்களில் கார்த்திகை மாத பௌர்ணமியில் ஒவ்வொரு வருடமும் தீப வழிபாடு திருப்பரங்குன்றத்தில் விளக்கு ஏற்றுவது சம்பிரதாயமாக செய்வது சிறப்பு.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.